உங்களுக்கு பாஸ்போர்ட் சேவா ப்ராஜெக்ட் வெப்சைட்டுக்கு லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன, உங்களுக்கு நீங்கள் என்ன டைப்பான பாஸ்போர்ட் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. முதல் முறை நீங்கள் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஃப்ரெஷ் பாஸ்போர்ட் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த பாஸ்போர்ட்டு ஆல்ரெடி நீங்கள் எடுத்திருந்து அதை வந்து மறு ரெனியூவல்னு சொல்லுவாங்க. அந்த ரீஇஷ்யூக்காக நீங்கள் வந்தீங்கன்னா அப்போ வந்து ரீஇஷ்யூ ஆஃப் பாஸ்போர்ட்டுன்னு இருக்குது. ஸோ இது அத்தனையும் வந்து சர்வீசஸ்ன்னு ஒரு காலம் இருக்கும் மேலே. அந்த டேபை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் டாக்குமெண்ட் அட்வைசரின்னு வரும். அந்த இதில் documents required for fresh passport, documents required for reissue of passport, documents required for diplomatic or official passport, documents required for police clearance certificate எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த டாக்குமெண்ட்ஸு என்னென்ன தேவைப்படுது, நீங்கள் என்னென்ன கேட்டகரியை வந்து ஃபில்லப் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து மைனர் பர்சனா அல்லது அடல்ட்டா, அல்லது நீங்கள் வந்து ECR அல்லது ECNRனு சொல்லுவாங்க, immigration check required, immigration check not required. அந்த இதுக்கு வந்து நீங்கள் வந்து தகுதி பெறுறீங்களா இல்லையா, நீங்கள் வந்து தட்கல்ல அப்ளை பண்ண போகிறீங்களா அல்லது நார்மல் ப்ராசஸில் அப்ளை பண்ண போகிறீங்களா, இதில் எந்த ப்ராசஸில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னு எல்லாமே ரேடியோ பட்டனாக இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான இதை ஃபில்லப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கனாலே என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிவிட்டு அதுவே காட்டிடும். ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறீங்களா, உங்ககிட்ட கரெக்டாக இருக்கா அப்படின்றத முதல்ல செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுடைய user name and login create பண்ணி நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வந்து ஃபில்லப் பண்ண ஆரம்பிங்க, பூர்த்தி பண்ண ஆரம்பிங்க. ஸோ இந்த பூர்த்தி பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான்.